ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி பேசுகிறேன். நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் தை மாதத்தோடைய சிறப்புகள், இதில் மெயினாக பைரவ வழிபாடு, தைப்பூசம், ஏகாதசி அப்படின்னு நிறைய விழாக்கள் இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம நாட்டில் பொதுவாக எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாசத்துல ஆரம்பிக்கிறது வழக்கம். இந்த மாசத்துல தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குறாரு. உத்தராயண காலம் ஆரம்பமாகுது. தேவர்களின் உலகிற்கு தட்சிணாயனம் எனப்படும் ஆறு மாத இரவு காலம் முடிஞ்சு உத்தராயணம் என்னும் ஆறு மாத பகல் காலம் ஆரம்பமாகும் மாதம் தான் இந்த தை மாசம். இதுதான் இந்த தை மாசத்தோடைய பெருமையும் கூட. அப்போதான் பித்ருக்கள் உலகின் கதவு திறக்கப்படுது. ஆடி மாசத்துல விதைத்த நெல்லானது தை மாசத்துல தான் அறுவடை செய்யறாங்க. அதனால இது அறுவடை மாதம் அப்படின்னும் சொல்றாங்க. அறுவடையால் மகிழ்ச்சி மிகுந்த மக்கள் தங்கள் கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா இந்த மாசத்துல பல்வேறு விழாக்களை கொண்டாடுறாங்க. பல்வேறு வழிபாடு முறைகளும் இந்த மாதத்துல பின்பற்றி வராங்க. இதெல்லாம் என்னென்னு பார்த்தோம்னா தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், திருவள்ளுவர் தினம், தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி அப்படின்ற நிறைய விழாக்களையும், சபலா ஏகாதசி, புத்திரதா ஏகாதசி, பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, சாவித்திரி கௌரி விரதம், இந்த மாதிரி வழிபாட்டு முறைகளையும் இந்த மாதத்துல பின்பற்றுவது வழக்கம். சரி, ரத சப்தமி அப்படின்னா மக்கள் நல்ல விளைச்சலுக்கு உதவிய சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்தும் விதமா தை மாசத்தின் முதல் நாளை தை பொங்கலா கொண்டாடுறாங்க. தை மாத வளர்பிறையில வரும் சப்தமி திதியானது ரத சப்தமியா இந்துக்களால கொண்டாடப்படுது. அன்னைக்கு தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குறாரு. ரத சப்தமி நாள்ல விரதம் மேற்கொள்பவருக்கு உடல் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, புத்திர பேறு, நிலையான செல்வம், பகைவரையும் வெல்லும் சக்தி, வெற்றி, தானியம் மற்றும் புண்ணியம் இது எல்லாமே கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொங்கல். பொங்கல் ஆல்ரெடி முடிஞ்சிடுச்சு. ஸோ நான் இப்போ அதை பற்றி நான் பேச போகிறதில்ல. அதுக்கு அடுத்தது தை அமாவாசை. தை அமாவாசை அதுவும் முடிஞ்சிடுச்சு. ஸோ அதை பற்றியும் நான் இப்போ பேச போகிறதில்ல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் தினம். தமிழை தரணியில் தலை நிமிர்ந்து நிற்க செய்தவர் திருவள்ளுவர். அவர் எழுதிய திருக்குறளையும் அவரையும் போற்றும் விதமா இந்த திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுது. அடுத்ததா தைப்பூசம். தை மாசத்துல வரும் பௌர்ணமியோட கூடிய பூச நட்சத்திரத்துல தைப்பூசம் கொண்டாடப்படுது. இந்த நாள்ல சிவபெருமானும் மற்றும் முருகப்பெருமானுக்கும் வழிபாடு நடத்தப்படுது. உமையம்மை வேலனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம் அப்படின்னு சொல்றாங்க.
வழிபாடு மேற்கொள்ளப்படுது. இந்த விழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால சிறப்பா இந்த தை மாசத்துல தான் கொண்டாடப்படுது. அடுத்தது சபலா ஏகாதசி. தை மாசத்துல தேய்பிறையில வரும் ஏகாதசி சபலா ஏகாதசி அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாள்ல உணவின்றி விரத முறை மேற்கொண்டு வழிபாடு செய்ய நாம் செய்யும் பாவங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா புத்திரதா ஏகாதசி. தை மாத வளர்ப்பிறையில வரும் ஏகாதசியானது புத்திரதா ஏகாதசி அப்படின்னு சந்தனா ஏகாதசியும் அப்படின்னும் சொல்றாங்க. இந்த நாள்ல ஏகாதசி விரதம் இருந்தா புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அடுத்ததா சாவித்திரி கௌரி விரதம். தை ரெண்டாம் நாள் இந்த விரதம் கடைபிடிக்கிறாங்க. பதினாறு வயது மார்க்கண்டேயருக்கு நீண்ட ஆயுள பெற சிவபெருமான் அருளிய விரதம் அப்படின்னு சொல்றாங்க. இவ்விரதம் சிறப்பினை மார்க்கண்டேயர் தருமருக்கு கூறி அதனை தருமர் பின்பற்றினார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா பைரவ வழிபாடு. தை மாசத்துல வரும் முதல் செவ்வாய்க்கிழமையில இந்த விரதம் கடைபிடிக்கப்படுது. தாமரைப்பூ மாலை, வில்வ மாலை, தும்மைப்பூ மாலை, சந்தன மாலை இது எல்லாமே பைரவருக்கு உகந்ததா கூறப்படுது. வாசனை பூக்கள்ல மல்லிகை பூவை தவிர்த்து மற்ற எல்லா பூக்களையும் பைரவருக்கு சமர்ப்பிக்கலாம். சனி தோஷம் முழுமையா அகல கால பைரவருக்கு விரதம் இருப்பது விசேஷமானது. அடுத்தது வீரபத்ர வழிபாடு. வீரபத்ர வழிபாடு அப்படின்றது செவ்வாய் தோறும் ஒரு ஆண்டு காலம் கடைபிடிக்கப்படுது. ஓராண்டு வழிபட முடியாதவங்க தை மாத செவ்வாய்க்கிழமையில மட்டுமாவது இந்த வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். இந்த வழிபாட்டை மேற்கொண்டா நவகிரகங்களுடைய தோஷம் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.